ஹலோ வீவர்ஸ், 100 வருடத்திற்கு பிறகு மிக ஆபத்தான சந்திர கிரகணமானது வருகின்ற மார்ச் 25ஆம் தேதி வரப்போகுதுங்க. பொதுவாகவே கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக வானத்தில் தோன்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே, இன்னொரு பக்கம் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. காரணம் என்னன்னா, இந்த கிரகணமானது மனிதர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடும். அதாவது கிரகணத்துடைய விளைவாக பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த உலகத்திற்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில தாக்கங்களை கொடுக்க கொடுங்க. அது சில நேரங்களில் நமக்கு நன்மைகளாகவும் இருக்கலாம், பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்ட விஷயங்களையும் கூட பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டுல கிரகணம் ஏற்பட்ட அடுத்த நாளிலேயே, அதாவது கிரகணம் காலையில் நடக்குதுன்னா அந்த நைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் நிலநடுக்கமானது ஏற்பட்டு சில பிரச்சனைகளை கொடுத்து இருந்துச்சு. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நம்ம சொல்லணும்னா 2019 டிசம்பர் மாத இறுதியில் ஒரு சூரிய கிரகணம் நடந்திருந்துச்சுங்க. அப்போது பல ஜோதிடர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஒரு அசுபமான பலனை சூத காலத்தை இனி நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சூத காலம் அப்படின்னா ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தின் மூலமாக ஏதாவது ஒரு சில தாக்கத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே கிரகணம் முடிஞ்ச உடனேயே 2020லேயே பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலேயே வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலகத்தையே பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தி இருந்தது. இப்படி கிரகணம் நிகழ்வு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க இருக்கு. அதனால தான் கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு சின்னதா பார்த்தீங்கன்னா பயமும் வந்துடும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் தற்போது 100 வருடத்திற்கு பிறகு பங்குனி உத்திர நாள்ல ஹோலி பண்டிகை அன்று இந்த முறை பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த சந்திர கிரகணத்தை தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு சூரிய கிரகணமும் கரெக்டாக 15 நாட்களுக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா ஏற்பட போகுதுங்க. ஸோ இப்படி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 2 கிரகணங்கள் ஏற்படுது. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் 12 ராசிக்காரர்களில் ஒரு குறிப்பிட்ட 2 ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகண தோஷமும் அவங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அந்த 2 ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க, மகர ராசி, மீன ராசி. இப்போது இந்த 2 ராசிக்காரர்களுக்குமே ஏழரை சனி தான் நடந்துட்டு இருக்கு. மகர ராசிக்கு இறுதி கட்டமான பாத சனியும் மீன ராசிக்கு ஆரம்பமான விரய சனியும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த 2 ராசிக்காரர்கள் தான் இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. என்னங்க நமக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இதுதான் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற அடுத்தடுத்த நகர்வுகளை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறோங்க. ஸோ இதற்காக நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, தொழிலில் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நேரம் சரியில்லை, இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் பார்த்தீங்கன்னா நடந்துப்பீங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை பார்த்தீங்கன்னா தொழிலில் நீங்கள் போட மாட்டீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துப்பீங்க. ஸோ இந்த விஷயம் தெரியும் போது தானே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்க முடியும். ஸோ இவ்வளவு தாங்க. அதே போல தான் ஒரு இடத்துல வந்து பாம்பு இருக்குது, இந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, இதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துக்கே நம்ம போக மாட்டோம். சப்போஸ் அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வருவோம். இவ்வளோ தாங்க விஷயம். இப்படி தான் நமக்கு பிரச்சனை வரப்போகுது, அது நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக நாமளே பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையோடு இருப்போங்க. ஸோ இதற்காக இந்த இரண்டு ராசிக்காரர்களும் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு எந்தெந்த வகையில் பிரச்சனைகளும் சோதனைகளும் வரப்போகுது, அதை நீங்கள் எப்படி சமாளிக்கணும், அது மட்டும் கிடையாதுங்க. இந்த கிரகண தோஷங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய வீடுகளில் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 25/3/2024 அன்று திங்கட்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது ஏற்பட போகிறதுங்க. அதாவது பங்குனி உத்திர நாளில் ஹோலி பண்டிகையோடு சேர்ந்து இந்த ஒரு சந்திர கிரகணமும் ஏற்பட போகிறது. இந்த ஒரு கிரகணமானது அன்றைய நாள் காலை சரியாக 10:23 மணிக்கு தொடங்கி அன்று மாலை பொழுது சரியாக பார்த்தீங்கன்னா 3:03 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது அன்றைய தினத்துல நீடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கன்னி ராசியில சந்திரன் மற்றும் கேது என இரண்டு கிரகங்களும், மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் ராகு என இரண்டு கிரகங்களும் சேர்க்கையோடு தான் இந்த ஒரு கிரகணமானது தற்போது ஏற்பட போகிறது. இதன் அடிப்படையில தான் சில ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்பட போகிறது. அதாவது மகர ராசி நேயர்களும் மீன ராசி நேயர்களும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு பழைய நோய்களானது வருவதற்கான வாய்ப்புகளானது இந்த கிரகணத்திற்கு பிறகு இருக்கு என்பதால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் இருந்திருக்கும், அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சரியாகிருக்கும். ஸோ சரியாகிருச்சு அப்படின்ட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா அதே தப்பை செய்யாதீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருப்பீங்க, நீங்கள் வந்து ஸ்வீட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரின்னு நீங்களும் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருப்பீங்க. இப்போது உங்களுடைய உடல்நிலையும் சீராக இருக்கும். சரி, நமக்கு தான் எல்லாமே சரியாச்சே அப்படின்ட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிப்பை சாப்பிடாதீங்க. சாப்பிடுவதன் மூலமாக மீண்டும் அந்த நோயினால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில சட்ட சிக்கல்களை சந்திப்பீர்கள் என்பதால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே லீகலாக செஞ்சுட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் அதிகாரிகளுடன் சில மோதல்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக சில சட்ட சிக்கல்களையும் சந்திக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது உரிய ஆவணங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கையில் இருக்கா, அப்படின்னு பார்த்துட்டு ஒரு முறை செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து தொலைதூர பயணம் செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் கவனமாக இருக்க வேண்டிய நேர காலமாகவே இந்த கிரகண அமைப்பானது மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை, இல்லைன்னா அம்மா அப்பாக்குள்ள பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையானது உங்களுக்கு வந்து கவலையை தந்துடுங்க. மேலும் செறிவு இல்லாமல் இருப்பீங்க. பிறர் கையால் ஏமாற்றப்படக்கூடிய அபாயம் இருக்கும் என்பதால பண விஷயங்கள்ல கவனமாக இருங்க. யாரையும் நம்பி பெரிய அளவுக்கு பணத்தை பார்த்தீங்கன்னா கொடுக்காதீங்க. பிறகு ஏமாற்றம் தான் நீடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மகர ராசி நேயர்கள் இந்த விஷயங்கள்ல இனி, அதாவது இந்த கிரகணத்திற்கு பிறகு கவனமாக இருந்துட்டு வாங்க. மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இந்த கிரகண யோகமானது மீனராசியில ஏற்படுது இல்லையா? இதனால முடங்கிய பணிகள் மேலும் பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்படலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆல்ரெடி தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகளால் சில நேர காலம் பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருப்பீங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா அதே ஒரு நிலை தான் நீடிக்க போகுது. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலைப்படாதுங்க. சில விமர்சனங்களை சந்திக்க வேண்டும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்களுடைய விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. பெரியதளவுக்கு தொழிலில் முதலீடுகள் செய்ய வேண்டாங்க. இப்போது நேரம் சரியில்லை. பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு என்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யார்கிட்டையும் வாய் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது சில பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் அதை விட்டு ஒதுங்கி நிற்பது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை தலையில தூக்கி போட்டுக்கொண்டு நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா கவலைப்படணும். மேலும் மனைவியுடைய உடல்நிலையில அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நிறைய ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகளை கொடுக்குங்க. இதன் மூலமாக மருத்துவ செலவுகளும் ஏற்படும். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மீனராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பணம் இருந்தாலுமே அந்த பணத்தை எப்படி விரயம் பண்ணலாம் அப்படிங்கிற வகையில சில செலவுகளையும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. எனவே 100 வருஷத்துக்கு அப்புறமேட்டு ஹோலி பண்டிகையோடு வரக்கூடிய இந்த ஒரு சந்திர கிரகணமானது மீனராசி நேயர்களுக்கும் மகர ராசி நேயர்களுக்கும் சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த கிரகண தோஷமானது ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த இரண்டு ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணம் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு முடியுது இல்லையா? இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்துங்க. அதன் பிறகு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பையும் சிறிது மஞ்சத்தூளையும் கலந்துட்டு உங்களுடைய தலையில் பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை பிச்சு உங்களுடைய உச்சி தலையில் வச்சுட்டு தலையோடு குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய அசுப விதமான கெட்ட பலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. பிறகு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டையும் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்தவித கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கோவிலுக்கு சென்று உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைய தினத்தில் உங்களுடைய கைகளால் இருந்து ஒரு 4 பேருக்கு உணவோ இல்லைன்னா உங்களால் எது முடியுமோ அந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வாங்க. அட்லீஸ்ட் என்னால் எதுவுமே முடியல அப்படின்னா கோதுமைலாம் இருக்கு இல்லையா, கோதுமையை கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கோதுமையை தானமாக கொடுத்துட்டு வரலாங்க. உங்களுக்கு கிரகண தோஷங்கள் கொஞ்சம் பாதிப்பை குறைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.